ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கிச்சனில் யூஸ் பண்ணுற கத்தியெல்லாம் இது மாதிரி நம்ம எந்த உரையும் இல்லாமல் வச்சுருப்போம். அது ஒரு சில டைம் நம்ம கையை கிழிச்சிரும். பிள்ளைங்க எடுத்தாங்கன்னா அவங்க கையை கிழிச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி வச்சிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இந்த பாருங்கள், ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி கத்திக்கு ஏற்றவாறு நல்லா ஷேப் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா அந்த கத்திக்கு உர மாதிரி ஆகிடும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மீதி இருக்கிற கத்திக்கு இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை வச்சு உரம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மூணு கத்திக்குமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பாக்கெட்டோடு வைக்கணும்னா அப்படியே வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிளிப்பு போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த டோரில் நம்ம இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சிட்டோம்னா இட பற்றாக்குறையும் இருக்காது. மிக்சி ஈரமாக இருக்கும்போது அரிசியை பவுடர் பண்ண முடியாது. முந்திரி பாதாமெல்லாம் பவுடர் பண்ணணுன்னா ஈரத்தோடு பண்ண முடியாது. இது மாதிரி தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல் மேலே நீங்கள் மிக்சியை வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஜாரை வச்சுக்கோங்க. ஜார் வச்ச உடனே நீங்கள் ஹீட்டை கம்மி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஜாரை ஹீட் ஆகி அந்த ஈரம்லாம் இழுத்த பிறகு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன அரைக்கணுமோ அரைச்சிக்கலாம்.
இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.